வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து ஆறாயிரம் ரூபாயும், தங்கத்தோட விலை தொண்ணூற்றி நான்காயிரத்தி அறுநூறு அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுறதில்ல. மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் முற்றிலும் இல்லைன்னு சொல்லலாம். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ஏழாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஒன்பது ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஒன்பதாயிரம் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த பத்தே நாட்களில் கிலோவுக்கு நாற்பத்தி ஓராயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. ஒரு கிராம் இரநூத்தி ஆறாம், பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுபதாம், ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு லட்சத்து ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு இரநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய், சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபாய். இன்னைக்கு ஒரே நாளையும் கடந்த பத்து நாட்களில் ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமும், எட்டு கிராம் நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து மூன்றாயிரத்தி இரநூறாம், பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுறதில்ல. இதை மேற்கொண்டு வரலாறு காணாத உச்சத்தையே தொடர்ச்சியாக பெற வாய்ப்புகள் இருக்கல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஐந்தும் சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் விலை வந்து காணப்படுறதில்ல. கடந்த பத்தே நாட்களில் ஏழாயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. சவரனுக்கு ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்தாம், சவரன் விலை தொண்ணூற்றி நான்காயிரத்தி அறுநூறா காணப்படவில்லை. பத்து கிராம் நமக்கு வந்து ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக காணப்படுது. ஆல்மோஸ்ட் ஒரே நாளில் ரெண்டாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு குறைந்தபட்சம் நம்மளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து அதிகபட்சம் ஆறாயிரம் ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு இந்த வாரத்தில் உயர வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி வரதுனால மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக காணப்படுது.